ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எஸ்பிஓவில் மாதம் மாதம் நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு எஸ்பிஓவில் ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறாங்க. அது எவ்வளோ மெம்பர்ஸ் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வித்ட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க, எப்போ வந்து ஓப்பன் ஆக போகுது, நெக்ஸ்ட்டு எப்போ ஒர்க்கை வந்து நம்மளுக்கு ஸ்டாப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஜாயினிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே போயிட்டுருக்கும். ஸோ அதுக்கான கேள்விகள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ எஸ்பிஓவில் லைவில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. ஸோ அந்த லைவில் என்னென்ன விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதையுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னா, ஸோ எஸ்பிஓவில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலை, ஸோ ஜாயின் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தந்திருக்கேன், Anbu official group WhatsApp. So அதில் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் மட்டும்தான் அதில் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ லான்ச் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எஸ்பிஓவை கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்க. அதனால் ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு Sbo வந்ததுமே நான் வந்து இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா கொடுப்பேன். ஸோ ஃப்ரீ ஜாயினிங் தான், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம சேனல் புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வீடியோ நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எஸ்பிஓவில் எவ்வளோ மெம்பர்ஸ் தான் ப்ரோ வந்து லிமிட் வச்சிருக்காங்க அப்படின்னா, ஸோ லைவில் சொன்னதுபடி பத்து லட்சம் பேருங்க. அப்போ பத்து லட்சம் பேர் மட்டும்தான் எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. அப்போ பத்து லட்சம் பேரில் ஏழு அதாவது ஏழு லட்சம் பேர் மட்டும்தான் இனிமேட்டு உள்ளே வருவாங்க. மூணு லட்சம் பேர் ஆல்ரெடி இருக்காங்க எஸ்பிஓவில். அப்போ இன்னும் ஏழு லட்சம் பேர் தாங்க. அந்த ஏழு லட்சம் பேருமே ஏப்ரல் மாதத்தே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆகிடும் சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் எஸ்பிஓவில் இல்லை, நான் வந்து ஃப்ரீ நான் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ நான் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்காம Sbo லான்ச் உடனே நான் குரூப்பில் மெசேஜ் போடுவேன். ஸோ இதுமாதிரி லான்ச் பண்ணிட்டாங்க, ஸோ ஐடி போடுறவங்க தாராளமாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஐடி போட்டுக்கலாம். இல்லை சப்போஸ் வந்து லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் பேர் டக்குன்னு ஃபுல் ஆகிடுவாங்க. அந்த ஏப்ரல் மாதத்துக்கு உள்ளே கண்டிப்பாக ஃபில் ஆகிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து Sbo பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஜாயினிங் தான். அப்போ ஃப்ரீ ஜாயினிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லாருமே ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எஸ்பிஓடைய கான்செப்டை பொறுத்த வரைக்குமே எப்படின்னா, உங்கள்கிட்ட ஃப்ரீ ஜாயினிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டீங்க. எஸ்பிஓக்கு எந்த விதத்தில் இன்கம் வருது அப்படின்னா, அவங்க உங்கள் ஒரு கம்பெனி கூட மூணு வருஷங்க. ஓகேங்களா? ஸோ மூணு வருஷத்துக்கு அவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த ஒர்க்கை நாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான இன்கம் தான் நம்மளுக்கு வந்து பர போகிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மாதம் அக்ரிமெண்ட். ஓகேங்களா? ஸோ அந்த கம்பெனியுடைய மேஜர் ஒர்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம். என்ன ஒர்க்கு அப்படின்னா, ஸோ அவங்க வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஒரு பெரிய நிறுவனம். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய பொருட்களை நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் ப்ரொமோஷன், டிஜிட்டல் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் கன்சியூமர், அதாவது மக்களாகிய நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம். நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது மூலியமாக ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேல்ஸ் நிறைய நடக்கக்குள்ளே நம்மளுக்கு அந்த அதுக்கேற்ற போல் ஒரு கமிஷன் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது இன்கம்லாம் எப்படி வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இயர் ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, ஸோ இயர் ஒன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எப்படி சொல்லலாம், அதான் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மாதத்துக்கு நீங்கள் பத்தாயிரரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருப்பேன். அப்போ நீங்கள் மாதத்துக்கு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாயா? ஸோ அப்போ மாதம் மாதம் பத்தாயிரரூபா வாங்குறீங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்துருச்சு. அப்போ அடுத்த மாதம் உங்களுக்கு லான்ச் ஆகுதுல்ல. ஸோ அப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இன்க்ரிமெண்ட் நிறைய கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. தம்பி ஒரு வருஷம் நீ வேலை செய்ய, அடுத்த வருஷம் உனக்கு ஆயிரம் ரூபாய் நான் கூட்டி தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே. நீ இந்த வருஷம் நீ பத்தாயிரம் சம்பளம் வாங்கிக்க, அடுத்த வருஷம் நீ பதினோராயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லுவாங்களா. அதே போல் எஸ்பிஓவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்க, ரெண்டாவது வருஷத்துலேருந்து உங்களுக்கு பன்னெண்டா ரெண்டாயிரம் ரூபாய் கூட்டி பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு சேலரி கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இயர் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் எப்போ வரும் அப்படின்னா இப்போ கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆறு மாதத்துக்கு இப்போலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரைக்கும். ஓகேங்களா? ஸோ ஆறு மாதத்துக்கு மினிமம் சேலரி தான் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்தால் அப்புறம் தான் தெரியும் என்னென்ன சேலரி தான் கொடுப்பாங்கன்னு. அதுலேயும் உங்களுக்கு ஓல்டு மெம்பர்ஸுக்கு நிறைய வேறு சேலரி தான் வரும், நியூ மெம்பர்ஸுக்கு வேறு சேலரி தான் வரும். ஏன் அப்படின்னா ஓல்டு மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அது ஒரு ரீசன் வச்சுக்கலாம். இல்லைனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெம்பரோ இல்லை சில்வர் மெம்பரோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறியாக தான் அமௌண்ட் ஆட் ஆகும், அதாவது அதிகமாக தான் வரும். நியூ மெம்பர்ஸ் ஃப்ரீ தான் ஜாயின் பண்ணுறாங்க, அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஜாயினிங் பொறுத்த வரைக்கும் எஸ்பிஓவில் உங்களுக்கு ஏப்ரல் மாதமே கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஜாயினிங் ஃப்ரீ ஜாயினிங் வந்துட்டாலே ஏழு லட்சம் பேர் ஃபுல் ஆகிட்டாலே கண்டிப்பாக ஜாயின் பண்ண ஸ்டாப் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு அப்புறம் எப்போ எனக்கு பத்தாயிரம் தருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸோ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுக்கு பத்தாயிரங்க. ஸோ எஸ்பிஓவில் நீங்கள் இருக்கீங்க, ஜஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்நெட் நாலேஜ் இருக்குது, நீங்கள் எஸ்பிஓவில் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் அதில் ஒரு மெம்பராக இருந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அக்டோபர் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ளே ஸோ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் கன்ஃபார்ம் ஃபிக்ஸ்டு சேலரியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம் நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு. அப்போ நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே உங்களுக்கு பன்னெண்டாயிரம். ஸோ இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். அப்போ வந்து மூணு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க Sbo. ஸோ அது மூலிமா வந்து மூணு வருஷத்துக்கு ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு இன்கம் வந்து என்பது கண்டிப்பாக வந்துகிட்டே தான் இருக்கும். மந்த் மந்த்து தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் எஸ்பிஓ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் என்னென்னா இதில் ஒர்க் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஸ்டாகிராம், அப்புறம் வந்து ஃபேஸ்புக் இருக்குது உங்களுக்கு, ட்விட்டர் இருக்குது, இன்னொன்று ஆப். ஓகேங்களா? ஸோ ஷேர் சாட். ஸோ இந்த ஆப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்க கொடுக்குற அந்த ப்ரோ ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து அதாவது ஜஸ்ட் ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். மக்கள் அதை பார்க்க போகிறாங்க. ஸோ அதை சேல் பண்ண போகிறாங்க. ஸோ அது மூலிமா நம்மளுக்கு இன்கம் வந்து வரப்போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சேல் நடக்கக்குள்ள அந்த கம்பெனியானது எஸ்பிஓ கிட்ட கொடுப்பாங்க. அந்த Sbo ஆனது நம்மளை ஸ்பிட் பண்ணி நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஃபிட் சம்மந்தமானது இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேசணும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ நீங்கள் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே profile and bank detail update பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஐடி வந்து டெர்மினேட் ஆகாது. சப்போஸ் நீங்கள் வந்து பேங்க்கும் ப்ரொஃபைலும் நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களோட ஐடி டெர்மினேட் ஆகிடும். ஸோ அதை வந்து நூறு சதவீதம் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். பேங்க்கும் ப்ரொஃபைலும் அதாவது ரெண்டுமே அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லான்ச் ஆனதுக்கப்புறமே ரீஃபண்ட் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கீங்களோ அதுவும் உங்கள் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் வந்து தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் எஸ்பிஓவில் வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன என்ன பண்ணால் ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணியிருக்கணும், பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணியிருக்கணும், எஸ்பிஓக்கு முக்கியமாக மெயில் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மூணு விஷயம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எஸ்பிஓலே கண்டினியூ பண்ணலாம். இல்லை நான் பேங்க் டீட்டெயில் அந்த இது மட்டும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், ரீஃபண்ட் வாங்கிட்டு வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? உங்களோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா டெர்மினேட் ஆகிடும். ஸோ நான் எதுவுமே பண்ணல, பேங்க் பேங்க்கும் அப்டேட் பண்ணல, ப்ரொஃபைலும் அப்டேட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஐடி டெர்மினேட்டட், உங்களுக்கு ரீஃபண்டும் கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இதுதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு எல்லாருமே ப்ரொஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணுங்கள். ஸோ அதான் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் வந்து எந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா இதெல்லாம் இப்போ கிடையாது, ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான். ஓகேங்களா? எப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே, ஓகேங்களா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே ஒரு நூறு பேர் ஃபுல் டைம் ஜாப் எடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா வந்து நிறைய கம்பெனியில் போய்ட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய இதில் போய்ட்டு நம்ம வந்து இது பண்ணி இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு எட்டாயிரரூபா சம்பளத்துக்காக. ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச ஃபீல்டில் நம்மளுடைய, அதாவது நம்ம மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜாப் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறாங்க. உங்களுடைய மாவட்டத்தில் நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணுறீங்க, அதாவது உங்களுக்கு அந்த ஸ்கில் இருக்குது, உங்களுக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ண முடியும் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிஜிபிள் வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலுமே ஒரு நூறு பேர் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு அந்த ஆஃபீஸில் ஃபுல் டைம் ஜாபாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. மினிமம் சேலரி ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எஸ்பிஓவில் இந்த ஆறு மாதத்துக்கு சேலரி எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு கேஷாக மட்டும்தாங்க கொடுக்க போகிறாங்க. இதில் ப்ராடக்ட் வாங்கினா அதை வாங்கினா எதுவுமே கிடையாது. அப்போ இந்த ஆறு மாதத்துக்கு நம்ம என்ன அக்டோபர் மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக கேஷாக மட்டுமே நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி பத்து ஐடி வச்சிருந்தாலும் சரி, பாஞ்சு ஐடி வச்சிருந்தாலும் சரி, இது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரே மொபைலில் எல்லா ஐடியுமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை ஐடி வச்சிருந்தாலுமே இப்போ இந்த இன்னும் இதுக்கப்புறம் கிடையாது, இனி இதுக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த லீவ் விட்டாங்க இல்லையா, அப்போ இதுக்குள்ளே நீங்கள் எத்தனை ஐடி வச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரே மொபைலில் நம்ம வந்து லாகின் பண்ணி நம்மளுடைய டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணலாம், பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஐடியில் வந்து வீடியோ பார்த்து சம்பாதிக்க போகிறது கிடையாது. நாம் என்ன பண்ணணும், சோஷியல் மீடியா ஆப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். அது மூலிமா இன்கம் தர போகிறாங்க. ஸோ அப்போ அதனால தான் இன்கம் நம்மளுக்கு வரப்போகுது. அப்போ இதில் வந்து ஒரே மொபைலில் பத்து இது அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த வியூஸ் கணக்கில் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் Sbo பொறுத்த வரைக்குமே ஆல்ரெடி இருக்கிற மெம்பர்ஸ், ஓல்டு மெம்பர்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரே நாலு ஐடி வச்சுருக்கீங்கன்னா ஒரே மொபைல் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நாலஞ்சு ஐடி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வரும். ஏன் அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரி பர்ச்சேஸ் அப்படின்னா அது நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தாங்க. ஓகேவா? ஸோ அதே போல் ஆயுர்வேதா அந்த மாதிரி பொருட்களை எதுவுமே இருக்காது. ஸோ நம்மளுடைய ஹமாம் சோப்பு இந்த மாதிரி வந்து நம்ம கடையில் என்ன வாங்குவோமோ அதே பொருட்களை தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ஸோ இது மூலிமா நம்ம வந்து வாங்க போகிறோம். அந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ வித்ட்ரால் டேட்டு எப்போ அப்படின்னா, அதாவது இப்போ நியூ மெம்பர்ஸ்லாம் ஜாயினிங் போயிட்டுருக்கோம், ஓல்டு மெம்பர்ஸ்லாம் அவங்க வாலெட் நிறைய அமௌண்ட்லாம் இருக்கு இல்லையா, என்னுடைய வாலெட்டில் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிட்ட இருக்குது. அப்போ நான் எப்போ வித்ட்ரால் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கேட்ட கொஷினுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லான்ச் பண்ண அடுத்த மூணு நாளுக்கு அப்புறமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வித்ட்ரால் வந்து கொடுத்துடலாம். அடுத்த டென் டேஸில் உங்களோட அக்கௌண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ அந்த ஒரு மிஸ்டேக் வந்து அது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ அப்டேட் பண்ணியிருக்கீங்களா நீங்கள் பேங்க் அண்ட் ப்ரொஃபைலு, ஸோ அதுலேயே வந்து நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குமே நம்ம என்ன பண்ணலாம்னா எடிட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் யாருமே பயப்பட தேவை வேண்டிய கிடையாது. ஏதாச்சும் நீங்கள் வந்து இது பண்ணியிருந்தீங்க, ஸோ தப்பாக யாராச்சும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, ஃப்ரீயாக விடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸோ இப்போது Sbo லான்ச் ஆகுது. எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னா இந்த பதினஞ்சாம் தேதி கண்டிப்பாக லான்ச் ஆகுதுங்க. இந்த பதினஞ்சாம் தேதி முடிஞ்சு ஒரு அஞ்சு நாள் ஆகும். ஏன் அப்படின்னா இன்னுமே வந்து எஸ்பிஓக்கு ஒரு லட்சம் பேர் கூட இன்னும் மெயில் வந்து பண்ணலை. ஸோ அதுதான் உண்மை. அவங்க மெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் கூட மெயில் போகலை. மூணு லட்சம் பேர் இருக்கிற ஒரு லட்சம் கூட போகலாம் அப்படின்னு இன்னும் இன்னும் பாதி பேர் இருக்காங்கங்க. இன்னும் ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே மெயில் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். ஸோ அதுக்காக டைமும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம நோட்டீஸ் போர்டில் வரட்டும், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டாஸ்க் என்ன அப்படின்னா இந்த ப்ரொஃபைல் அண்ட் பேங்க் டீல் அப்டேட்லாம் பண்ணிவிட்டு மெயிலெலாம் பண்ணிட்டு பிறகு இன்னொரு டாஸ்க் வந்துருக்கு. இந்த டாஸ்க் முடிச்சிட்ட பிறகு தான் அடுத்தது தான் நம்மளுக்கு என்ன பண்ணால் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்ன ஒர்க் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த டாஸ்க் வந்து team leader and B D O officer வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குடிசை மாதிரி, அதாவது ஒரு வீடை வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு தான் நம்ம வந்து உள்ளே விட போகிறாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது. ஓகேங்களா? ஸோ டீம் லீடரை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேரையும் பிடிஓ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ண போகிறான்னு சொல்லியிருக்காங்க. டீம் லீடர்னால் எப்படி எடுப்பாங்க எனக்கு தெரியல. ஆனால் அவங்க சொன்ன வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எத்தனை பேர்லாம் வந்து இது வரைக்குமே உங்கள் ஐடியில் வந்து முப்பது பேர், இல்லைனா வந்து ஒரு நாற்பது பேர், ஐம்பது பேர், நூறு பேர், இல்லைனா வந்து இருபது பேர், பாஞ்சு பேர் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களே, ஸோ அவங்களாம் எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்களோ ஸோ அவங்களும் லிஸ்ட் அவுட் எடுப்போம். ஒரு ஆயிரம் பேர் வந்தாங்க அப்படின்னா அந்த ஆயிரம் பேருமே டீம் லீடருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் டீம் கைட் பண்ணுற அந்த இது இருக்காது, ஸ்கில் இருக்காது. ஆனால் சும்மா ரெஃபர் மட்டும் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ டீம் இல்லாதவங்களுக்கு நம்ம டீம் லீடர் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க மாட்டோமா அப்படி கிடையாது. ஸோ கண்டிப்பாக அதுக்குமே ஒரு சொல்யூஷன் வந்து கொண்டு வருவாங்க. அப்போ டீம் இருந்தால் தான் டீம் லீடர்னு கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த திறமை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதவி தானாக தேடி வரும். ஸோ வெயிட் பண்ணு. ஓகேங்களா? ஸோ அப்போ டீம் லீடர் இன்கம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபதாயிரம் ஃபிக்ஸ்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து பர்மனெண்ட் ஜாப். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிடிஓ ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதத்துக்கு முப்பதாயிரம், முந்நூறு பேரை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த முந்நூறு பேருமே பொறுத்த வரைக்கும் அது எப்படி செலக்ட் பண்ணணும்னு தெரியல, இன்னும் சொல்லலை. ஓகேங்களா? அதிக பேர் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டிங் வச்சு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டிங் பொறுத்த வரைக்குமே அதுவுமே சாத்தியமில்லாத ஒன்று தான். ஏன்னா ஓட்டிங் வந்து அது நம்ம பேர் யாருன்னு தெரியாது, அவங்க பேர் யாருன்னு தெரியாது. எப்படி இப்போ ஓட் பண்ணுவீங்க? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் Anbu Official நான் இருக்கேன் அப்படின்னா என்னோடய நேம் அதில் அன்பரசன் வருதுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய நேம் பொறுத்த வரைக்கும் எப்படி நான் யூடியூப்பில் வீடியோ போடுவேன், அது வீடியோ போட்டு ஓட் பண்ணுங்கன்னு சொல்லணும்னா நான் சொல்லுவேன். அப்போ மற்றவங்க யூடியூப்பில் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்க எப்படி டீம் லீடர் ஆவாங்க? அதெல்லாம் யோசிச்சுப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் அதுக்கெல்லாம் வேறு ஏதாச்சும் ஒரு இது கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரீஃபண்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பே ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிவிட்டு எஸ்பிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். ஓகேங்களா? எஸ்பிஐக்கு இன்கம் பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து வரப்போகுது அப்படின்னா ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல கம்பெனி, அதே போல் ஒரு பெரிய கம்பெனி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அவங்க பொருட்களை வாங்கி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொமோஷன் பண்ண கொடுக்க போகிறோம். ஸோ அது மூலியமாக சேல்ஸ் நடக்கும் போது அது மூலியமாக தான் நம்மளுக்கு இன்கமும் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து Sbo பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு பிளானை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இந் இதுக்கு மேலே வந்து பிரேக் வராதுன்னு தான் சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ பிரேக் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எது மூலியமாக, ஏன்னா வந்து லீகலாக எந்த ஒரு இதுவுமே இல்லை. இதுக்கு மேலே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடந்து வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே எதுவும் கடக்கிறது கிடையாது, கடலும் கிடையாது மணலும் கிடையாது. அதனால் கண்டிப்பாக Sbo நல்லா போகும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நினைக்கிறோம். ஸோ அதனால் உங்களுடைய கருத்தை மறக்காமல் வந்து கமெண்ட்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்பிஓவில் உங்களுக்கு என்ன ஒரு டவுட் இருந்தாலுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். எந்த ஒரு ஆன்லைன் ஜாபாக எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே எங்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். And Anbu Anbu official. Thank you சொன்னிருக்கோம். பாய்.